ஆஹ் சீக்கிரம் வாங்க பஸ் போயிட போகுது என்ன பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு ஆஹ் சொந்தக்காரன் கேட்கறான்னு சொல்லிடுங்க ஆணையில வண்டியோட ஒருத்தருக்கு ஒருத்தர் சஞ்சே தூங்கிட்டு இருந்தீங்க அப்படியே கண்ண சிமிட்டாவா பாத்துருப்பிய இஸ்டம நான் உடந்து விட்டேனே டிஸ்டர்ப் பண்றதோட நான் உன் மேலயே இப்ப நான் மாறிட்டேனே நீங்க எப்ப லாரில ஏறினீங்க நேத்து ராத்திரி ஏறிட்டோங்க ஏது நேத்து ராத்திரியா ஏறிட்டீங்களா அண்ணே நேத்து ராத்திரி அம்மா ஏ நானே வாழை மூடுரா சும்மா

டிரைவர் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க நான் செய்யறேன் தேங்க் யூ. லாரில வந்து இதுக்கு எவ்ளோ சே சே சே. பணமா சார் முக்கியா மனுஷனுக்கு மனசுதான் சார் முக்கியம். நான் சொல்றதை திருப்பி சொல்றாரு. ஏய் இன்னொருத்தர் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க புல்லாவனா. ஏنا? எனக்கு ஒரு சந்தேகம். என்ன நீ மனுஷனா மிருகமானா அதல என்ன? உங்க சர்வீஸ் எத்தனை வருஷம்แน? நான் 15 வருஷமா லாரி ஓட்டறேன்டா. என்னنا நீங்க 15 வருஷம் சர்வீஸ்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட வரலையே.

இனிமே நீ லாரியே துடைக்காதடா இப்படி அதாவது மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சு தீடா நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையடா என்ன இல்ல அத பாருங்க திப்பு திப்பு ஓடியாருங்க காப்பாத்துறதுக்கு இது பாருங்க இது பாருங்க இந்த வரங்க வரங்க பாருங்க அம்மா அம்மா ஐயா ஐயா தாய் ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கோம் ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா இருங்க தண்ணி பிடிச்சி வருவாங்க அம்மா அம்மா தாய் தாய் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குமா தாக தாங்க முடியலமா ஒரு கிளாஸ் தண்ணிமா ஒரு கிளாஸ் தண்ணி என்னடா ஒரு பண்ணாரே கண்டுகா போயிட்டு இருக்குதே அத என்ன விதிங்கிறது ஊர்க்கெல்லாம் லாரியாரியா தண்ணி ஊத்துறீங்க ஆனா தவிச்ச வாய்க்கி ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே கத்து ஊர் பேசுறியா எழுதிரு மேல என்னண்ணா அப்படிக்க திரும்பு போய் சொல்லு

எனக்கு வேலை கிடைச்சா எங்க ஊர் பெரிய அருப்பு காது குத்துறதா வேண்டிக்கிட்டேன் அப்ப அவனுக்கு போய் குத்து பெரிய அருப்பு எங்க சாமினா ஓ சாமியா ஏன்னா சாமிக்கு வேண்டுதல் மொட்டை போடுவாங்க இல்லைன்னா பாதயாத்திரை போவாங்க இது என்ன புதுசா காது குத்தல் அதுதான் நம்ம டெக்னிக் அது என்ன டெக்னிக் இப்ப பாதயாத்திரை யாத்திரை பண்ணு வச்சுக்கோங்க நடந்து போகணும் கால் வலிக்க மொட்டை அடிச்சு வச்சுக்கோங்க என்னுடைய அழகு போயிடும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் என்ன கொலகாரன் ஆக்காத ஏற்கனவே இன்ஜின் நாயில் உழுந்த பண்ணி மாதிரி இருக்கிற அழக பத்தி நீ பேசுறியா

போது மூஞ்சு கிட்ட வந்து புசு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்றவன் கூடாது

இல்லை என்றால் மகடி ஊதுவது நிறுத்தப்படும் நேரம் பார்த்து அடிக்கலாம் பாரு பாபு வாய்க்குள்ள பூதுரு போல் இருக்கு அடியே அந்த ஒரு பவுன் சைனா ஆ இந்த சைனா இத நான் எவ்வளவு வாங்கி வச்சேன் நான் தர மாட்டேன் அடியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தாய் பாக்கிய அப்படி இப்படின்னு பேசின இப்ப அத கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே ஏன் உயிர விட உனக்கு செயின் தான் முக்கியமா ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்ட என்னது உணர்ச்சி வசப்பட்டியா அட பாவீங்களா ரெண்டு பேரும் திட்டு போட்டு என்ன தீத்து கட்ட முடியுமாட்டீங்களா சிவராசா யார் பாதி அட இங்க இருக்கியா உன்னை எங்கெல்லாம் தேடலாம் தெரியுமா வாடா கண்ணா வா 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 என்னடா சிவராசா ஏங்கிட்ட வராம அந்த போய் நிக்கிற அப்பா யாரு இந்த பாம்பு பேர் தான் சிவராசனா பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா ஏன்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட நீயா படம் பாக்கணும் ஒரே அடம் பிடிச்சாங்க நீயா வா போயிட்டு வரான்னு திறந்து விட்ட அந்த வேல அண்ணா ஊதி இருக்காரு உள்ள பூந்துட்டான் பாம்பு சினிமா தியேட்டருக்கு அனுப்புறவங்க காலாயிட்டீங்களா சிவராஜ் போடா இவர் எவ்வளவு நேரம் ஊதுறாரு அஞ்சு நிமிஷமா ஊதிட்டு இருக்கேன்டா ஐயோ அப்பனா பிடிக்க முடியாதுங்க ஏ குட்டி பாம்புங்க இப்பதான் பணம் எடுத்து பாக்குறான் இப்ப டயர்டா இருப்பான் இப்ப போய் நான் பிடிச்சு வைங்க பொட்டு போட்டுருவான் வந்து இப்படி உட்கார இன்னைக்கு டெட் பாடி தான் நீ சிவராசன் செத்துக்கிவராசன் செத்துட்டா பாம்பே செத்து போச்சு பாத்தீங்களா பாம்புக்கு பல்லி தான் உடம்புலாம் விஷம் ஆயிரம்